Jeremiah Cars அப்டேட்ல இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற வெஹிக்கிள் மகேந்திரால Scorpio. ஸ்கார்பியோனாலே கிட்டத்தட்ட எல்லா அரசியல்வாதிகளுக்கும் ஒரு ஃபேவரட்டான கார் தான். அதுவும் இந்த அளவுக்கு ஒரு ராயலான லுக்ல ஒரு டாப் எண்ட் மாடல், அலாய் வீல்லாம் போட்டு பலூன் டயர்லாம் போட்டு பம்பர் கொடி போஸ்டோட இருக்கும்போது எந்த அளவுக்கு ஒரு தோரணையா இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். முக்கியமா அதுலயும் டாப் எண்ட் வேரியன்ட் தான் கொண்டு வந்திருக்கோம். 2010 மாடல் தேர்ட் ஓனர் கண்டிஷன்ல ஒரு விஎல்எக்ஸ். விஎல்எக்ஸ்ன்றது ரெண்டு ஏர் பேக், அலாய் வீல், ABS எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். கம்பெனி ஆடியோ சிஸ்டம் வந்துடும். முக்கியமா எந்த கார்லையும் இல்லாத ஆப்ஷன் வாய்ஸ் மெயில்ன்றது ஸ்கார்பியோல உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. பேக் சீட்டோட வியூஸ்லாம் பாருங்க. நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு 7 சீட்டர். முக்கியமா ஒரு தோரணையான காரு, ஒரு ஜீப் லுக்ல ஒரு தோரணையான காருன்னு நீங்க ஃபீல் பண்ணணும்னா Scorpio மட்டும்தான் ஒரே கார் இப்போதைக்கு. இன்ஜின் குவாலிட்டி, ஏசி எல்லாமே பக்காவான கண்டிஷன்ல இருக்கும். வண்டி மைலேஜுமே அவ்வளோ தூரம் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே பம்பர்ல இருந்து கொடி போஸ்ட்ல இருந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் ரெண்டு ஹெட்லைட் போஸ்ட், அவ்வளோ ஒரு குவாலிட்டியான வெஹிக்கிள் தான். வண்டியில எந்த இடத்துலையும் டிண்டட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. அவ்வளோ குவாலிட்டியாக ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ்ல கோட் பண்ற கோட்டிங் பிரைஸ் வெறும் 3,90,000 ரூபா. மார்க்கெட்ல 4.5 லட்ச ரூபா, 4.75 லட்ச ரூபா போயிட்டு இருக்கு. ஒரு டாப் எண்ட் Scorpio நம்ம கார்ஸ்ல வெறும் 3,90,000 ரூபா. அதுவுமே பிக்சடு பிரைஸ் இல்ல. நேரில் வாங்க, எவ்வளவு பெஸ்டா பேசி வாங்கி கொடுக்க முடியுமோ கம்பல்சரி வாங்கி கொடுப்போம்.